அம்மா, Mummy, mummy, I love you.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மதர்ஸ் டேக்கு ஒரு வீடியோ எடிட்டிங் வந்து நீங்கள் வந்து எப்படி சிம்பிளாக உங்களுடைய மதர்னுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக நீங்கள் எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஓகேங்களா? கீழே பாருங்கள், இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் ஆப் வந்து தேவை. இதில் ஆப் லிங்க்கான ஆப்பான லிங்க் வேணும்னா உங்கள் இன்ஸ்டாவோட ஃபாலோ பட்டனுக்கு மேலே இருக்கும் பாருங்க ஆப் லிங்க்னு சொல்லிட்டு அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான பேஜ் பார்த்தா இப்படிதான் இருக்கும். கீழே பாருங்க, கிரீன் கலர் பசங்க போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா வீடியோ பார்த்தா ஒரு புக் மார்க்ஸ் ஒரு ஷேக் ஆப்ஷன், அதாவது ஒரு ப்ராஜெக்ட்டோ ஒரு ஷேக் ஆப்ட்டுக்கான ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்ணி வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். இந்த டூ ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஸ்க்ரீனில் வந்து இங்கே வந்து ஒரு கியூஆர் கோடை வந்து ஷோ ஆகும். அது எப்படி நீங்கள் வந்து ஃபைன் பண்ணி இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு அதோட இம்போர்ட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்திருக்கும். வீடியோ வந்து பார்த்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து புக் மார்க்ஸ் ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓகே இருங்க. ஓகே, நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து புக் மார்க் அதான் வந்து ப்ராஜெக்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணீங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிள், நெக்ஸ்ட் ஒரு லிரிக்கான லேயர் இருக்கும். அந்த லிரிக் யூஸ் பண்ணிட்டு ஃபாண்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும் பாருங்க, ஒரு லிங்க். அந்த லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைன் பண்ணுங்கள். அந்த ஆர்டிகல் வந்து ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஒரு லிரிக் வரும். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து போயிடுங்க. எங்கெல்லாம் ஜீரோ எக்ஸ் டூ டூ ஃபைவ் வந்து போயிடுங்க. போயிட்டு இங்கே தான் உங்களுக்கு வந்து டபுள் புக் மார்க் இருக்கும். ஸ்டார்டிங் நீங்கள் வந்து இமேஜ் ஆட் பண்ணுறது டபுள் புக் மார்க் இருக்கிற இடத்துல மட்டும் தான் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண போறீங்க. என்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் கொடுத்தேன். Zero double zero two two five வந்து வந்துருங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்க. மீடியம் வந்து பண்ணுங்க. ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. ஓகே, பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்க, ரைட் சைடில் த்ரீ டாட் கிளிக் பண்ணி ஃபிஃப்த் ஒன்னாக இருக்கிற ஃபில் கம்பேஸ் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் பண்ணி செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு கீழே பார்த்தா எக்ஸ்ட்ரா ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இமேஜ் வந்து கட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க, இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த புக் மார்க் வந்து போயிட்டு இப்போ வந்து எப்படி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணணும். அதே மாதிரி டூ ஸ்டோன்ஸ் வந்து போயிட்டு நெக்ஸ்ட் அங்கே ஒரு பிக் வந்து ஆட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி கரெக்டான டபுள் புக் மார்க் மென்ஷன் பண்ணி இடத்துல போயிட்டு போயிட்டு ஒன்ஸ் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணுங்க.
I love you.
இங்கே ஒரு புக் மார்க் மிஸ் ஆகிட்டு இருக்கு, வச்சுக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக இங்கே வந்துட்டு நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிக் ஆட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம பிக்கு வந்து கரெக்டாக ஒன் ஒன் பிக்கு ஸ்டார்டிங்கில் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பிக்கு ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பிக்கு மாதிரி வந்து ஆட் வந்து பண்ணிட்டீங்களா? ஆட் வந்து பண்ணி முடிச்சோன்னே நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இமேஜ் கிளிக் பண்ணிட்டு அந்த ஃபிஃப்த் நான் ஃபில் கிளிக் பண்ணி ஃபிஃப்த்னா செட் பண்ணுவீங்களா? இமேஜ் கிளிக் பண்ணி மேலே பாருங்க, ரைட் சைடு அப்படியே த்ரீ ஆட்டோ கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்குது ஃபில் கம்பேஸ் ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இங்கே வந்துருக்கேன். இங்கே வந்துட்டு ஸ்கிப்பே பண்ணாமல் ஒரு பிக் ஆட் வந்து லைனாக வந்து ஆட் பண்ணி நான் ஒரே பிக் வந்து லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு அதை நான் வந்து கட் வந்து பண்ணிக்கிறேன். அதான் வந்து ட்ரேஸ் வந்து பண் ட்ரேஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக சூஸ் பண்ணி இதில் வந்து புக் மார்க் புக் மார்க் வந்து இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணுவீங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் அட் பர்சன் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஷேக் அட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு லேயர் இருக்குங்களா, லேயரை சூஸ் பண்ணுங்கள். அந்த ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ப்ளஸ் ஆகி டபுள் லேயர் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கொடுத்தோன்னா ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் வந்து புக் மார்க் ஆப்ஷன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்க, நம்ம ஸ்கிப் பண்ணி ஆட் பண்ணலாம். அந்த இமேஜ் மட்டும் சூஸ் வந்து பண்ணுங்கள். கரெக்டாக ஒன் is லெவனில் ஒரு லேயர் இருக்கும், அதை சூஸ் பண்ணுங்க. சைடில் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஸ்மாலாக லாங் ப்ரெஸ் பண்ணால் சூஸ் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அந்த ஸ்கிப் பண்ணி ஒன் லேயர் ஸ்கிப் பண்ணி சேவ் பண்ண அந்த பிக் வரையும் ஆட் வந்து பண்ணி கரெக்டாக eight is to double zero ஒன்று, five is to twenty one, next three is to zero six, one is twenty four ஓகேங்களா? அந்த லேயர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்க லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்க எண்டில் பேஸ்ட் ஸ்டைல்னு சொல்லிட்டு எண்டில் ஒரு ஏரோ அந்த ஏரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராப்பராக வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம ஷீட் வந்து ஆகணும். இதில் பார்த்தா ஃபஸ்ட் இருக்கிற ஆப்ஷனையும் லாஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஒயிட்டில் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா நீங்கள் செலக்ட் பண்ண லேயருக்கு இன்னும் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆட் ஆகுங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் வந்து ஷேக் ஆப்ஷன் வந்து பண்ணுங்க. அப்புறம் வந்து பண்ணிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள், அந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பி போயிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. புக் ஆப்ஷன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் டைம் லைன் பார்த்தீங்கன்னா நைன் டு டென் வந்துருங்க. வந்துட்டு இப்போ அங்கே ஸ்டார்டிங்கில் நம்ம ஸ்கிப் பண்ணி எப்படி அங்கே பிக்கப் இந்த மாதிரி ஒன் லேயர் செலக்ட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இருக்கலாம். இன்னும் ஒன் லேயர் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. நல்லா சூஸ் வந்து பண்ணிட்டு அதே சேம் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. சேம் அதே பேஸ்ட் சைட் பார்க்கல arrow colour option time option off வந்து பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு இதே மாதிரி அங்கே ஷேக் அப்டேட்ல வந்து போனீங்கன்னா இங்கே வந்து தேர்ட் ஒரு லேயர் இருக்கும். ஒன் டூ தேர்டாக இருக்கு பாருங்க. தேர்டாக லேயர் சூஸ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி இங்கே இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துட்டு அங்கே போயிட்டு நான் எப்படி ஸ்கிப் பண்ண சென்டரில் அந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணுவீங்களா. நெக்ஸ்ட் மேலே பார்த்தா டூ லேயர் இருக்கும். அந்த டூ லேயர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பி போயிட்டு தேர்டாக இருக்கிற அங்கே இருக்கிற தேர்டாக இருக்கிற காப்பி லேயர் அந்த காப்பி லேயர் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி எடுங்களா. நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ப்ளஸ் டூ லேயர் கிளிக் பண்ணினா அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடுங்களா. ஆட் ஆகி முடியும்னா நெக்ஸ்ட் நீங்கள் வந்து லாஸ்ட் வைஸ் செலக்ட் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு மேலே பாருங்க ரெசிப்ட் டேப்ல செட்டிங் மேலே ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்ட் செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எடிட் வந்து இந்த அளவு வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சி அந்த லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks வாட்சிங். டடா.